பயிருக்கு மருந்து போட்டுங்கிறேன்.
அது இல்லடா ஐயா, ஃபேனை உடம்புல கட்டுனுக்குற.
ஆடா, அடிக்கிற வெயிலுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துரும் பழுக்குதுமா. சரி கொஞ்சம் காத்தாட இருக்கும்னு ஃபேனு போட்டு விட்டேன். கரண்ட் காரன் வேற அடிக்கடி கட் பண்ணி விட்டு தாலி இறக்குறாங்க.
ஐயா, மருந்து காலு கடியில போட சொல்ல, நல்லா விசிறி போட சொன்னேன்.
வழி விடு.
போடுற மருந்து எல்லாம் தண்ணியிலே தான் மிதக்குது. அது வேறு கூட போயிருக்காதாட்டுங்குது அந்த மருந்து.
நான் மண்ணு அழகா யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்ல வீடியோ போஸ்ட் பண்ணி வந்தேன். என்ன கூட வந்து பூச்சிக்கு போஸ்ட் பண்ண சொல்றேன். சரி.
சார் வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தா நைட்டு உங்களுக்கு சோறு யார் போஸ்ட் பண்றது? பாரதேச நாயே.
இப்ப எதுக்கு இதெல்லாம் போட்டுனுக்குற?
பூச்சி நிறைய வச்சுச்சுரா சின்ன பையா, பயிர்லாம் வேஸ்டா போகுதுடா.
பைத்தியக்காரிசியே.
என்னடா?
இப்படி ஏதாவது போடுங்கிறதுக்கு கிணத்துல இது மாதிரி ரெண்டு மூட்டையை கொட்டி விட்டு அது மாதிரி ஊறி போய் தண்ணி எல்லாம் பாய்ச்சி விட்டா மொத்த பூச்சி சாவ போகுது.
ஐயோ ஐயோ, அது மாதிரி தான் பைத்தியக்காரத்தனமா எதனா பண்ணிக்கு நீ தொலையாத நாயே.
ஏன்?
கிணத்துல அம்மா மீன் இருக்குதுடா, செத்து விடாது. அது மட்டும் இல்லாம ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் நம்ம கிணத்து தண்ணி தாண்டா குடிக்கிறாளுங்க.
குடிக்கிறாளுங்களா? குடிக்கிறாளுங்களா? கலந்து விடு, கலந்து விடு, சாவட்டும்.
என்னடா?
எல்லாம் வன்பு முடிச்சு போய் அலையிறாளுங்கம்மா. அவன் இம்மா பயிர் வாலிது, இம்மா தண்ணிக்குது அப்படி பண்ணி சொல்லி மொத்த பேர் சாவட்டும். வா வா, குட் நியூஸ்.
போனாயே.